ஒரு காலத்தில் குபேரன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கை செல்வத்தால் மின்னியது. பொன், வைரம், அரண்மனை, வேலைக்காரர்கள் எல்லாமே அவனிடம் இருந்தது. ஆனால் இருந்த ஒரு குறைதான் அவனை உளைச்சது: ஆரோக்கியம். எவ்வளவு மருந்து குடித்தாலும், எவ்வளவு ஓய்வு எடுத்தாலும் அவன் மனதில் அமைதி இல்லை. உடலில் உற்சாகம் இல்லை. அவனது முகம் சோர்வாக, கண்களில் மங்கல். செல்வம் இருந்தும் சந்தோஷம் இல்லை. ஒரு நாள் அவனது பழைய நண்பன் சாரகன் அவனைச் சந்திக்க வந்தான். சாரகன் மருத்துவர் இல்லை. ஆனால் இயற்கையையும் மனித மனத்தையும் நன்றாக அறிந்தவன். அவன் சிரித்துக்கொண்டே கேட்டான், ஏன் குபேரா, உன்னிடம் உலகம் முழுக்கச் செல்வம் இருக்கு, ஆனா முகத்திலே ஒளி ஏன் இல்ல? குபேரன் சுவாசம் விட்டான். எனக்கு தெரியல நண்பா, உடம்பு சரியில்லை, மனசு ஓய்வில்லை, எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்று இல்லை போல. சாரகன் சிரித்தான். நாளை காலை எழுந்துடு, நம்ம ஊர் வெளியே போவோம். நான் உனக்கு ஒரு மருந்து காட்டுறேன், மருந்துக்குள்ள இல்லாத மருந்து. அடுத்த நாள் காலை சூரியன் பொன்னாய் மின்னிக் கொண்டிருந்தான். இருவரும் ஊருக்கு வெளியே நடந்தார்கள். சாரகன் வேகமாக நடந்தான். ஆனால் குபேரன் சில அடிகள் நடந்ததும் மூச்சு விட்டான். சாரகா, இன்னும் ஒரு நிமிஷம். சாரகன் அமைதியாக சிரித்தான். அதான் உன் நோய் நண்பா என்றான் மனதுக்குள். சில நேரம் நடந்த பின் அவர்கள் ஒரு சிறிய மலை வழியிலே சென்றார்கள். மழைக்குப் பிறகு பச்சை நிறத்தில் மின்னும் மரங்கள், பறவைகளின் குரல், மண்ணின் மணம் எல்லாம் உயிர்காற்றாயிருந்தது. சாரகன் ஒரு செடியைக் காட்டி, இந்தச் செடியின் வேர்தான் உன் மருந்து என்றான். அவன் அதை பறித்துக் கொடுத்து, இப்போ இதை சாப்பிட வேண்டாம், முதலில் இன்னும் கொஞ்சம் நடந்து போவோம் என்றான். மாலை நேரம். சூரியன் கீழிறங்கி வானம் சிவந்தது. அவர்கள் ஒரு சிறிய கிராமத்துக்குச் சென்றார்கள். அங்குள்ள கிராமத்தார் அன்புடன் உணவு வைத்திருந்தனர். பசியால் வாடிய குபேரனும் சாரகனும் அங்கே அமர்ந்தனர். அந்த உணவு சாதாரணம், புழுங்கலரிசி சாதம், சிறிது பருப்பு, காய்கறி. ஆனாலும் குபேரனுக்கு அது அவன் வாழ்நாளில் சாப்பிட்ட அதிசயமான சுவை. அவன் கண்களில் கண்ணீர். இதுதான் உண்மையான பசி என்று மனதுக்குள் சொன்னான். அந்த இரவு அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கினான். பல நாட்களுக்குப் பிறகு மனம் நிம்மதியாக இருந்தது. காலை எழுந்தபோது அவனுக்கு உடல் இலகுவாக, மனம் சந்தோஷமாக இருந்தது. அவன் சிரித்தான். சாரகா, உன் மூலிகை அற்புதமா வேலை செஞ்சுச்சு. சாரகன் மெதுவாகச் சிரித்தான்.
நண்பா, நீ நேற்று சாப்பிட்டது மூலிகை இல்ல, அது சாதாரண செடி. குபேரன் ஆச்சரியப்பட்டான். அப்போ என் நோய் எப்படி போச்சு? சாரகன் சொன்னான், உன் நோயை மருந்து போகவில்லை. உன் பசி, உன் உழைப்பு, உன் நிம்மதியான உறக்கம்தான் உன்னை குணப்படுத்தியது. மனிதனுக்கு உண்மையான மருந்து பசி, உழைப்பு, நிம்மதி, மகிழ்ச்சி. அந்த நாளிலிருந்து குபேரனின் வாழ்க்கை மாறியது. அவன் தினமும் சில நேரம் நடக்கத் தொடங்கினான். மனிதர்களுடன் கலந்து பேசினான். சிறிய விஷயங்களிலேயே மகிழ்ச்சியைக் கண்டான். மெல்ல அவன் உடலிலும் மனதிலும் ஆரோக்கியம் மீண்டும் வந்தது. அவன் உணர்ந்தான், ஆரோக்கியம் என்பது செல்வத்தின் விளைவு அல்ல, அது இயற்கையோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கையின் பலன். உண்மையான ஆரோக்கியம் மருந்தில் இல்லை, அது உழைப்பிலும் பசியிலும் மகிழ்ச்சியிலும் இருக்கிறது.